அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 4, செய்யுள் 02. பறைபட வாழா அசுணமா, உள்ளம் குறைபட வாழார் உரவோர், நிறை வனத்து நெற்பட்ட கண்ணே வெதிர்சாம், தனக்கொவ்வா சொற்பட வாழாதான் சால்பு. கேகய பறவை என்ற ஒரு பறவை இனம் இருக்கிறது. அதை அசுணம் என்று சொல்லுவார்கள். அந்த பறவையானது பறையோசையை கேட்டால் உடனே இறந்துவிடும். அதுபோல சான்றோர்கள் தங்களுடைய தன்மானத்திற்கு குறைவு ஏற்பட்டால் உயிர் வாழ மாட்டார்கள். முதிர்ந்த மூங்கிலிலே நெல் ஒன்று உண்டாகும். அப்படி மூங்கிலிலே நெல் உண்டானால் அந்த மரம் உடனே பட்டு போய்விடும். அதுபோல சான்றோர்கள் தங்கள் மீது பழி ஏற்பட்டால் உயிர் வாழ விரும்ப மாட்டார்கள் என்று சான்றோர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிற அருமையான செய்யுள். எப்படி கேகேய பறவைகள் சத்தம் கேட்டாலே உயிரை விட்டுவிடுமோ, அதுபோல தங்களுடைய தன்மானத்திற்கு குறைவு ஏற்பட்டாலே உடனே சான்றோர்கள் உயிரை விட துணிவார்கள், உயிர் வாழ விரும்ப மாட்டார்கள். நல்ல முதிர்ந்த மூங்கிலுக்குள் நெல் உண்டாகும். அப்படி நெல் உண்டான உடனேயே அந்த மூங்கில்கள் பட்டு போய்விடும். அதுபோல தங்கள் மீது பழி ஏற்பட்டால் உடனே தங்களுடைய உயிரை துறப்பதற்கு தயாராக இருப்பார்கள் சான்றோர்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை அனுபவிப்போம். பறைபட வாழா அசுணமா, உள்ளங்குறைபட வாழார் உரவோர், நிறை வனத்து நெற்பட்ட கண்ணே வெதிர்சாம், தனக்கொவ்வா சொற்பட வாழாதான் சால்பு. நன்றி, வணக்கம்.